அதற்குத்தான் இந்த ஒவ்வொரு பருவ காலங்களிலும் ஒவ்வொரு நீர் இருக்கக்கூடிய துறைகள், காவேரி, கங்கா எல்லாம் சொல்லி இப்போ நீங்கள் தரிசிக்கக்கூடிய இந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடியது 3 நதிகளின் தீர்த்தம். நாம் பிரயாகராஜ் போன தை மாதம் போய் சென்று வந்தோம். அந்த தீர்த்த பிரசாதம், அந்த கலசத்தை பார்த்தாலே காவேரிக்கே ஒரு கதை உண்டு. என்ன, அகத்தியர் அடைத்து வைத்தால் அது காகம் உருட்டியது உருண்டது என்று, அது மாதிரி அந்த தீர்த்தங்கள் எல்லாம் இருக்கிறது. எல்லா ஆலயங்களிலும் உள்ள குளம், தீர்த்தம், க்ஷேத்திரம், மூர்த்தி என்பார்கள். அத்தனையும் அந்த காவேரி மாதாவுடைய அருள். நமது இல்லத்தில் தீபாவளிக்கு சொன்னோம் அல்லவா, நமது இல்லத்தில் உடைய நீர் அந்த டேங்கில் கங்கா வந்துடுற மாதிரி பாவிச்சு எல்லாரும் பயனடைவோம். காவேரி மாதாவின் அருள் பெறுவோம். அனைவரும் இந்த வைபவத்தில் முடிந்தவர்கள் கலந்து கொண்டு மேலும் நன்மை பெற.